ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் திருக்கடையூர் அபிராமி அம்மனை பற்றியும் அபிராமி அந்தாதியை பற்றியும் பார்க்க போகிறோம். அபிராமி அந்தாதியை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அதிகாலையிலும் இரவிலும் பாடி வந்தால் திருக்கடையூர் அபிராமியின் அருள் கிடைக்கும். துன்பமான வாழ்வு மாறி இன்பம் பெருகும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இந்த உலகில் வாழ ஒருவருக்கு கண்டிப்பாக கல்வி, செல்வம், நெஞ்சில் வஞ்சமில்லாத அன்பர்களின் கூட்டுறவு, எந்த ஒரு சூழ்நிலையிலும் சோர்வடையாத மனம் போன்றவை வேண்டும். இவற்றை எல்லாம் தருவது மலர் சூடிய கூந்தலை கொண்ட திருக்கடையூர் அபிராமி அன்னையின் அருள் ததும்பும் விழியோர பார்வைதான் என்கிறார் மேற்கண்ட அபிராமி அந்தாதி பாடலை பாடிய அபிராமி பட்டர். இத்தகைய சிறப்புமிக்க அபிராமி அந்தாதி தொகுப்பு தோன்றியது ஒரு தை அமாவாசை நன்னாளில். அந்த தொகுப்பு தோன்றிய விதத்தையும் அதை பாடிய அபிராமி பட்டரையும் பற்றி இந்த கதையின் வாயிலாக அறிந்து கொள்வோம். திருக்கடையூரில் வீற்றிருக்கும் அன்னை அபிராமி மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தவர் சுப்பிரமணிய பட்டர். இவர் ஆலயத்தில் பஞ்சாங்கம் படித்து சொல்பவராக பணியாற்றி வந்தார். தினமும் பஞ்சாங்கம் படித்த பின்பு அன்னை அபிராமியின் சன்னதி எதிரிலே அமர்ந்து அம்பாளை நினைத்து தியானத்தில் ஆழ்ந்து விடுவார். அப்படி தியானத்தில் இருக்கும்போது அவரை சுற்றி எது நடந்தாலும் அவருக்கு தெரியாது. கோவிலுக்கு வரும் அனைத்து பெண்களையுமே அபிராமியின் அம்சங்களாகவே எண்ணி வழிபடுவார். தஞ்சையை ஆட்சி புரிந்து வந்த மராட்டிய மன்னர் சரபோஜி ஒரு தை அமாவாசை நாளில் பூம்புகார் சென்று கடலில் நீராடி திருக்கடையூர் ஆலயம் வந்தார். மன்னனை கண்டதும் அங்கிருந்த அனைவரும் வரவேற்று வணங்கி நிற்க சுப்பிரமணிய பட்டர் மட்டும் அபிராமி சன்னதியில் அன்னையை நினைத்து தியானத்தில் மூழ்கியிருந்தார். அவர் யார் என்று கோவில் அர்ச்சகர்களிடம் மன்னர் விசாரித்தார். அவர்களோ, அரசே, இவர் ஒரு பித்தர், எப்போதும் இப்படித்தான் அபிராமியின் சன்னதியில் கண்களை மூடி நெடுநேரம் தியானத்தில் இருப்பார். இங்கு ஆலயத்தில் தினமும் பஞ்சாங்கம் படிப்பவர் இவர் என்று கூறினார். உடனே தியானத்தில் அமர்ந்திருந்த சுப்பிரமணிய பட்டரின் அருகில் சென்ற மன்னர், சுப்பிரமணியம், இன்று என்ன திதி என்று கேட்டார். மன்னர் கேட்ட சமயத்தில் சுப்பிரமணியம் முழு நிலவு போன்ற ஒளி பொருந்திய அபிராமி அம்மன் அம்மனின் திருமுக தரிசனத்தை நினைத்து உருகியபடி இருந்தார். எனவே பௌர்ணமி என்று கூறிவிட்டார். மன்னனுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. இன்று அமாவாசையிலும் புனிதத்துவம் பெற்ற தை அமாவாசை, அதை மாற்றி கூறுகிறாரே என்று மனம் கொந்தளித்தவர், இன்று இரவு பூரணச்சந்திரன் வானில் உதிக்காவிட்டால் உமக்கு மரண தண்டனை என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அபிராமி அம்மனை நினைத்து தியானத்தில் இருந்த சுப்பிரமணிய பட்டர் மன்னர் சென்ற சில மணி நேரங்களுக்கு பிறகே தன் இயல்பு நிலைக்கு திரும்பினார். அவரிடம் கோவில் அர்ச்சகர்கள் நடந்ததை கூறினர். மேலும் சுப்பிரமணியத்திடம் அமாவாசையில் முழு நிலவு எப்படி தோன்றும் என்று கேட்டனர். அதற்கு சுப்பிரமணிய பட்டர், என்னை அந்த நிலையிலிருந்து அமாவாசையை பௌர்ணமி என்று சொல்ல வைத்தவள் அன்னை அபிராமி, எனவே அவளே இதற்கு நிச்சயம் பதில் சொல்வாள் என்றார். அமாவாசையில் முழு நிலவு தோன்றாது என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே மன்னனின் கட்டளைப்படி சுப்பிரமணிய பட்டருக்கு மரண தண்டனை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதன்படி ஆலயத்தின் வெளியில் குழி தோண்டி அக்னி குண்டம் வளர்க்கப்பட்டது. அதற்கு மேல் நூறு கயிறுகளுடன் கூடிய உரி ஒன்றை கட்டி தொங்கவிட்டார்கள். அதற்கு அரிகண்டம் என்று பெயர். தண்டனைக்குட்பட்டவர் நூறு பாடல்கள் பாட வேண்டும். ஒரு பாடலுக்கு ஒரு கயிறு என அவர்கள் பாட பாட கயிறு ஒன்று ஒவ்வொன்றாக அறுக்கப்பட்டு வரும். நூறாவது பாடலுக்குள் அவர்களுக்கு இறை அருள் கிடைக்காவிட்டால் நூறாவது கயிறும் அறுக்கப்பட்டு உரியில் இருப்பவர் அப்படியே அக்னி குண்டத்தில் விழுந்து உயிர் துறப்பர். மாலை நேரம் வந்தது. அந்த உரியில் சுப்பிரமணிய பட்டரை ஏற்றினர். அக்னி குண்டத்தில் தீ மூட்டப்பட்டது. தீ கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. சுப்பிரமணிய பட்டர் அபிராமி அம்மனின் கருவறை நோக்கி வணங்கிவிட்டு சுற்றியிருந்த பக்தர்களும் மன்னனும் வணக்கம் தெரிவித்தார். பின்னர் தாரமர் கொன்றையும் என தொடங்கும் விநாயகர் துதியை பாடிவிட்டு அபிராமியை போற்றி பாடல்களை பாடினார். அதுவே அபிராமி அந்தாதி ஆனது. ஒவ்வொரு பாடல் நிறைவிலும் ஒவ்வொரு கயிறாக அறுக்கப்பட்டது. எழுவத்தெட்டு பாடல்கள் முடிந்துவிட்டன. எழுவத்தெட்டு கயிறுகளும் அறுக்கப்பட்டு விட்டன. எழுவத்தி ஒன்பதாவது பாடலாக விழிக்கே அருளுண்டு என்று பாடத் தொடங்கினார் சுப்பிரமணிய பட்டர். அந்த பாடலை தொடங்கியதுமே அவருக்கு காட்சி கொடுத்த அபிராமி அன்னை தன்னுடைய காதில் அணிந்திருந்த தோடு ஒன்றை கழற்றி வானில் வீசினாள். அது முழு மதியாக மாறி வானில் ஒளி வீசியது. இப்படி அன்னையிடம் வேண்டிய பக்தனுக்காக அமாவாசை நாளில் வானில் முழு நிலவு தோன்றியது. மன்னன் அங்கு கூடியிருந்த அனைவரும் அன்னை அபிராமியின் அருள் திறத்தையும் சுப்பிரமணிய பட்டரின் பக்தியையும் எண்ணி மெய் சிலிர்த்தனர். மன்னன் சுப்பிரமணியத்தின் காலில் விழுந்து தன்னை மன்னிக்கும்படி வேண்டி அபிராமி பட்டர் என்னும் திருப்பெயரை அவருக்குச் சூட்டினார். அப்போது வானில் அசிரி எழுந்தது. அன்பனே, நீ மன்னனிடம் கூறிய சொல்லை மெய்ப்பித்து விட்டோம். தொடங்கிய அந்தாதியை தொடர்ந்து பாடி முடிப்பாயாக என்றது அபிராமி அன்னையின் அமுத குரல். அன்னையின் சொல்படி தொடர்ந்து நூறு பாடல்கள் பாடி நூற்பயனாக ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கனியை தொழுவோருக்கு ஒரு தீங்கும் இல்லையே என்ற பாடலுடன் அபிராமி அந்தாதியை நிறைவு நிறைவு செய்தார் அபிராமி பட்டர். தன்னுடைய பக்தியால் அன்னையை அற்புதம் நிகழ்த்தச் செய்த அபிராமி பட்டருக்கு சரபோஜி மன்னர் பெரும் மானியம் வழங்கி சிறப்பித்தார். அதற்கு சான்றாக விளங்கும் உரிமை செப்பு பட்டயம் ஒன்று அபிராமி பட்டர் சந்ததி சந்ததியினரிடம் இன்றும் இருக்கிறது. ஆண்டுதோறும் தை அமாவாசை நாளில் அபிராமி பட்டரின் வாழ்வில் நடந்த இந்த நிகழ்வு திருக்கடையூர் திருத்தலத்தில் நடத்தி காண்பிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வை நேரில் தரிசிப்பவர்கள் கனிவான வாழ்க்கையை பெறுவார்கள். மேலும் அபிராமி அந்தாதியை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அதிகாலையிலும் இரவிலும் பாடி வந்தால் திருக்கடையூர் அபிராமியின் அருள் கிடைக்கும். துன்பமான வாழ்வு மாறி இன்பம் பெருகும். அமைவிடம் வந்து சீர்காழியில் இருந்தும் மயிலாடுதுறையில் இருந்தும் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கடையூர் திருத்தலம் அமைந்துள்ளது. அனைவரும் அபிராமியின் அருள் பெற்று வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.